இப்ப யார் நீங்க இந்த இடத்துல என்ன வேலை பாக்குறீங்க?
நீங்க யாரு? இந்த இடத்துக்கு என்ன விஷயம் வந்தீங்க?
யாருன்னு
போடு போடு, தூக்கி வெளியே
யாருன்னு நீங்க கேட்டா சொல்லியா? யார் யா நீ?
போடு.
யார் நீங்க? எதுல? வேணாம் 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 வேணாம்.
அடிக்க மாட்டேப்பா, நல்லா நடிப்பேப்பா.
சரி, யார் நீங்க இந்த இடத்துல என்ன வேலை பாக்குறீங்க?
நீங்க என்ன வேலையா வந்தீங்கன்னு கேட்டேன்.
நான் என்னுடைய வேலையை வந்திருக்கேன்.
என்ன வேலை?
இந்த பாத்துக்கிட்டு இருக்கல, பாக்குறதே வேலையை எல்லாருமே பாக்குறாங்க, வேலை பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன்.
என்ன பார்த்துட்டு இருக்கீங்க? சரி,
அதான் யார் நீங்க என்ன வேலை பாக்குறீங்க சொல்லுங்க.
அதான் அதான்.
டேய் கேக்குற பதில் சொல்லி அடிக்க மறுபடியும். யார் யா நீ இந்த இடத்துல என்ன வேலை பார்க்குற?
எங்க இடத்துக்கு வந்திருக்கீங்க, நீங்க என்ன வேலையா வந்தீங்கன்னு நான் கேட்டேன்.
சரி, நான் என்னுடைய வேலைன்னா வேட்டைக்கு வந்திருக்கேன். வேட்டைக்கு வந்திருக்கேன்.
கோட்டைக்கு வந்திருக்கீங்களா?
வேட்டல் ஓட்டல வேட்டை.
வேட்டைக்கு வந்திருக்கீங்களா? எங்க இருந்து வர்றீங்க?
பிறந்தது வெள்ளிமலை, இருப்பது கழுகு மாமலை, வந்திருப்பது வேலிமலை சாறு. நான் பிறந்தது வெள்ளிமலை, இப்ப இருக்கிறது கழுகு மாமலை, வந்திருப்பது உங்க வேலிமலை சாறு.
எங்க இருந்து? எங்க இருக்கு? எங்க இருக்கு?
ஆமா,
எங்க இருக்கு உங்க வெள்ளிமலை?
வெள்ளிமலை அங்க இருக்கிற இடத்துலதான் இருக்கு.
எங்கண்ணா?
எல்லாரும் சொல்ற மாதிரி அந்த இருக்கு அப்படின்னாலும் கிடையாது. வெள்ளிமலை அங்கதான் இருக்கு. நான் அங்கிருந்து இங்க வந்திருக்கேன்.
சரி சரி.
ஆமா, அதான் வேட்டைக்கு வந்திருக்கேன்னு சொல்றேன்.
அங்க இருந்து என்ன விஷயம் வந்தியா?
என்ன வேட்டைக்கு வந்திருக்கேன்?
எதை தேடி வந்தியா? வேட்டைக்கு என்ன வேலையா?
குட்டி நாய் குட்டி ஓட்ட என்ன சொல்லுவ?
சரி.
நாய் குட்டி ஓட்ட என்ன சொல்லுவ?
நாய்
நாய் குட்டி ஓட்டா என்ன சொல்லுவ?
நாய்க்குட்டி போட்டா நாய்க்குட்டி, பன்னிக்குட்டி, ஆட்டுக்குட்டி, மான்குட்டி, மாடு குட்டி போட்டா கண்ணுக்குட்டின்றா.
பன்றி குட்டி ஓட்டா? ஆடு குட்டி ஓட்டா? ஒரு மான் குட்டி ஓட்டா? ஒரு மாடு குட்டி ஓட்டா? ஏன் அப்படி சொல்ற?
ஏன் தெரியலையே?
கேக்குறேன். கோழி முட்டை இருக்க, கோழி முட்டைக்கு இருந்து வர்ற குஞ்ச என்னன்னு சொல்லுவீங்க?
ஆ கோழி முட்டை உடத்தா
கோழி முட்டைக்கு இருந்து வர்ற குஞ்ச என்னன்னு சொல்லுவீங்க?
கோழி குஞ்சும்பா, காக்கா குஞ்சும்பா, என்னங்க
காக்கா முட்டைக்கு இருந்து வர்ற குஞ்ச? கழுகு முட்டைக்கு இருந்து வர்ற குஞ்ச? கழுகு முட்டைக்கு இருந்து வர்ற குஞ்ச?
கழுகு முட்டை கழுகு குஞ்சு, பாம்பும்பா.
பாம்பு முட்டைக்கு இருந்து வர்ற குஞ்ச? டேய், பாம்பு முட்டைக்கு இருந்து வர்றது இல்லையா, அது குஞ்சா?
அம்மா ஆஹா பாம்பு
என்ன சொல்லுவீங்க? டேய், பாம்பு முட்டைக்கு இருந்து ஒண்ணு வருது, அது எப்படி பாம்புன்னு சொல்லுவ?
பக்கத்துல பாம்பு பாம்பு தாங்க.
பாம்பு குட்டி சொல்லுவோம்ல.
அம்மா ஆ
போடுவது பொறிப்பது தோட்டிப்பதுனா. சரி, இப்ப யார் நீங்க?
ஆ நான் வந்து இந்த இடத்துக்குரிய தலைவங்க, இந்த இடத்துக்கு காவலாளிங்க.
நீங்க காவலரா?
அம்மா என் பேர் வீரதேவன், அப்பா பேர் நம்பிராசன், அம்மா பேர் நங்கமோகினி.
காவலர் உங்க பேரு? அப்பா, அம்மா, வேற யார் இருக்குது? வேற யார் இங்க இருக்குது?
நீங்க யாரு?
நான் இப்ப தாண்டா சொன்னேன். என்ன ஒரு மதியில இருக்கேன் அப்படி?
உங்க அப்பா பேர் என்ன?
நான் வேடுவரியா வேட்டிக்கு வந்திருக்கேன்னு சொல்லியிருக்கேன்.
உங்க தாய்.
என் பேர் கந்த வேடுவன், எங்க அப்பா சடையன், எங்க அம்மா சடத்தி. உனக்கு என்ன வேணும்?
என்ன மச்சான் மறைக்கிற? வாங்க மச்சான், என்னங்க வாங்க. ஒரு நேரம் மறைச்சிட்டே பார்த்தீங்களா?
சரி, இப்ப அவள மலை ஏறி போனாலும் மச்சினன் தெய்வம்பாங்க.
ஆ ஆ மாமே மச்சான்.
உன் தங்கச்சி என்ன பார்க்கலாமா?
ஆமாம் மச்சான், தங்கச்சியை பார்க்கணுமா?
ம், ஆமா, உன் தங்கச்சி வள்ளியத்தான் நான் தேடி வந்திருக்கேன்.
என்ன மச்சான் சொல்றீங்க? அதுக்கு முன்னாடி உங்க தங்கச்சி இருக்கு. அப்படி சொல்லுங்க, பொம்பளை வாழை எடுத்து வந்திருக்கீங்க.
ம், பார்க்கலாமா?
ஆ பார்க்குறீங்களா மச்சான்?
நம்ம உள்ள போனா இல்ல அதே வருமா?
நீங்க போற மாதிரி போங்க.
நான் உள்ள போனா பிள்ளை வருமா?
நீங்க என் தங்கச்சி வர மாதிரி வரேன்.
இல்லையா நான் உள்ள போனா பிள்ளை வந்துருமா?
நீங்க உள்ள போனா வராது.
வேற போதுவார்
நீங்க உள்ளதான் போகணும். கேஸ்ல போங்க.
போவார். ஏய் ஏய், அட கூட்டி கொடுத்த வேலை அங்க பாடுறா,
ஏய் ஏய், வேடவர் சரியான மசக்காளி. அங்க பாரு.
அங்க போய் பாடுறா.
ஏய் வேடவர், ஏய் பப்புனே,
அடே உன் தங்கச்சின்னு நினைச்ச உடனே உன் ஆள் அமைக்கிட்டு இருக்காருடா.
என்னையா அது?
ஏய் பப்புனே.
ஏய் உன் தங்கச்சி நினைச்சு உன் ஆள் அமைக்கிட்டு இருக்கா சொல்றா. அடே
வலது பெக்குரமான்களே இங்கு மன்வரக்கானிர நீங்களே,
வலிக்கு தப்பைய மான்களே, மான்கள் தேடிய நீங்களே,
வலது பெக்குரமான்களே இங்கு மன்வரக்கானிர நீங்களே, சில தப்பி எதற்கு என்ன தப்பியே, சில தப்பி எதற்கு என்ன தப்பியே, சித்தமையும் உங்கள தத்தி தத்தி என்ன வலது பெக்குரமான்களே இங்கு மன்வரக்கானிரோ நீங்களே.
தப்பிய தலைக்கு தப்பைய.
தேடி வந்து வரேன்.
மனை தேடி வந்தவரே மாப்பிள்ள சிங்கம், என்ன போல நிக்கிறீங்க ஆம்பளை சிங்கம். மனை தேடி வந்தவரே மாப்பிள்ள சிங்கம். ஐயா மச்சான் மன்னாரு, உங்க அப்பா என்ன சொன்னாரு?
ஐயா மச்சான் மன்னாரு.
ஏ ஐயா மச்சான் மன்னாரு, எங்க அப்பா என்ன சொன்னாரு? ஏய்
ஐஸ் ஒன்.
சரி, நல்லபடி ஆடி பாடி வரவேற்தீங்கப்பா. சரியா, நீ ஆடி காட்ட, இந்த பிள்ளை பாடி காட்ட.
ஆமாங்க, இதாங்க எங்க குல பண்பு.
இல்லையா நீ ஆடி காட்டினையா? இங்க நீ ஆடி காட்டின, இந்த பொண்ணு பாடி காட்டுனுச்சு.
பாடி ஆடி
அட பாட்டு பாடி காமிச்சாங்க, நல்லா இருந்துச்சு. சரி, உங்களோட சேர்ந்து நானும் ஆடலாம்னு நினைக்கிறேன். நீ என்ன நினைக்கிறீங்க?
ஐயா வாங்க மச்சான், எப்படி இருக்கு?
சரி ஐயா, ஐயா பெட்டிக்காரர, ஐயா பெட்டிக்காரர, நீ உங்க சுதிய புடிங்க.
எத்தனை வருஷம் ஆகி போச்சு?
என் கூதிய
ஹலோ. ஏறாத மனமேல இழந்தே பழுத்திருக்கா, இழந்தே பழுத்திருக்கா,
ஏறாத மலமேலே இழந்த பழுத்திருக்கா, இழந்த பழுத்திருக்கா,
இதுல நான் ஏறி
அதுல நான் ஏறி
உளுப்பட்டுமா உளுப்பட்டுமா எசப்பாட்டு படிக்கட்டுமா, எலுமிச்சங்கண்ணுகளா எஞ்சோட்டு பொண்டுகளா, ஏ ஏ ஏல ஏல கோயில எங்க ஊரு பண்ணையில கட்டு கண்ணு விட்டு அடிக்கும் அந்தரி சுந்தரி மந்தரி கொட்ட வாடி அடி வாடி அடி வாடி வள்ளி கிழங்கு அடி மத மதக்கும் வாடாத மந்த.
வாடி ஏன் வள்ளி கிழங்கு, ஏன் பச்சை வாடாத மஞ்ச கிழங்கு. ஏ ஓடு ஆறு கோயிலே ஓடு ஆறு கோயிலே வாடாத மஞ்ச குயிலே. அடி சின்ன சின்ன மூக்குத்தி சிங்கார மூக்குத்தி பண்ண பண்ண மூக்குத்தி பட்வான மாங்குட்டி. அடி கண்ணங்கருத்தகிளி கட்டழகு தொட்டகிளி அண்ணனோட ஓட்டாளடி ஏ செல்லம்மா சொன்ன மாடி கேட்டாளடி. வாரட்ட ஜட கூப்பிடுத்தி முத்தம்மா உன் பின்னால நான் வாரேன் குத்தம்மா, உன் காதோரோ நாக்கு முத்தம்மா என்ன சேதாரம் பண்ணுதடி குத்தம்மா. அடி தாளாட்ட நான் பிறந்து ஆரோ ஆரிரோ, அடி தலையாட்ட நீ பிறந்து ஆரோ ஆரிரோ. அத்த பத்த அன்னக்கிளியே ஆச ரோசாவே கிட்ட கொஞ்சம் எட்டிவான் கல்யாண கச்சேரி ஊர்கோலம். ஏ கொட்டாம்பட்டி ரோட்டிலே குட்டி போற போக்குலே நான் குட்டியத்தான் திம்பனா ரொட்டியத்தான் பாப்பனா, ஏ குட்டியத்தான் திம்பனா ரொட்டியத்தான் பாப்பனா, ஏ கொட்டாம்பட்டி ரோட்டிலே. பச்சை பார்வை தீராதடி மச்சாங்குரி மாறாதடி தேவியே சந்தானம் பூசமா சந்தானம்.
நீ பண்றது சரியில்லை மச்சான். நம்ம குடும்பத்துக்கு எல்லாம் தேவையா? பொம்பளை சொக்கு கத்துனா பொம்பளை சொக்கு மச்சான். விடும் விடும்.
தூக்கி வெளியே ஓடுன.
தூக்கி அங்கிட்டு வெளியே போட்டு.
மச்சான்
அடே
மச்சான் மச்சான் வாங்க மச்சான்.
ஏய்,
வாங்க மச்சான்.
மாப்பிள நீ அந்தாளா?
மச்சான் இல்ல மச்சான், எனக்கு உட்காந்து குத்துறதுல ரொம்ப பிடிக்கும் மச்சான்.
அதுதான் தெரியுது ஒரு மாதிரி. அது அது மட்டும் இல்ல, சோசியக்காரி கிளிப்பட்டியை தூக்கிட்டு இருந்த மாதிரி.
மச்சான் தங்கச்சி மச்சான், தங்கச்சி மச்சான்,
சரி மாப்பிள, இதானே வள்ளி? அதே உன் தங்கச்சி தானே வள்ளி தானேயா?
தங்கச்சி மச்சான், தங்கச்சி.
அதே வள்ளி தங்கச்சி தான் வேணும் எனக்கா?
உனக்கு தங்கச்சி வேணே. ஆமா மச்சான், எந்த பொம்பளை விடுறது இல்லை, கிளவிய கூட.
எனக்கு அக்கா தங்கச்சியே கிடையாது போயாங்க. எனக்கு அக்கா தங்கச்சியே கிடையாதுயா.
ஏப்பா நீ உன்ன மாதிரி மசக்காளி யாரும் கிடையாதுப்பா.
எனக்கு அக்கா தங்கச்சி இருக்கா? நாங்க அண்ணன் தம்பி 3 பேர் தான், எங்க அம்மா தான். ஏய் இந்த கேளியா?
மச்சான் நல்லா இருப்பிய மச்சான்.
ஐயோ
என்னடா நீச்சல் அடிக்கிற?
மச்சான், இது உங்க தங்கச்சி மச்சான்.
இதுவா தங்கை?
ஆமா,
தங்கச்சினால அமுக்குறாரு.
மலர்களை போல் தங்கை உறங்குகின்றாள், அண்ணன் வாயில வப்பேன் என்று அமைதி கொண்டான்.
அதுக்குதான் அதுக்குதான். சரி மாப்பிள, இதானே என் தங்கச்சி.
தான்.
அப்ப உங்க தங்கச்சி இருக்கணுமே, அதை கூட்டியாந்து விடுங்க.
ஆமாங்க, ஏன் தங்கச்சியை பார்க்கணுமா மச்சான்? ஒரு அரை வேட்டி பீடினாவது வாங்கி கொடுங்களேன்.
இல்ல உங்க தங்கச்சியை கூட்டியாந்து விடுங்க.
அதான் கூட்டு வரேன் மச்சான்.
கூட்டியாரு இல்ல இல்ல பீடிக்கா?
ஆமாம் மச்சான்.
ஏய் உன் தங்கச்சி பீடிக்கு கூட்டி
கணேசி பழது வச்சிருக்கீங்களா?
என்ன எல்லார்ட்டையுமே இதே கேட்குறீங்கன்னா? சரி உன் தங்கச்சி வரத்தலுக்கு பாப்பா.
ஆ மச்சான் இருங்க மச்சான், அவசரப்படாதே.
வரமா இல்ல நான் போகணுமா?
தங்கச்சி கூப்பிடு.
எப்போ வர?
இருங்க, கூப்பிடுறேங்க, இருங்க. தங்கச்சி இரியா, பதறாத, பதறத்து பிடிவேன் உட்காந்து.
அட நேராது.
தங்கச்சி வாடா. பாப்பா தப்பா நடல ப்ரோ, தப்பா நடல.
இதன்னானே தாமரப்பூ அது தள்ளாடும். ஏ தன்னானே தாமரப்பூ அடி தள்ளாடும் தண்ணியில. ஏ தாமரே புத்திருக்கு தாவே நீ வாங்கி வாரேன்.
ஊரெல்லாம் கூட்டிக்கிட்டு வந்திடுங்க மேளங்கொட்டி. ஏ தன்னானே தாமரப்பு மாமா தள்ளாடும் தண்ணியில. ஏ தாமர புத்திருச்சு மாமா தாமணி வாங்கி வாங்க. கொட்டுற பணியில உனக்கு
கொடையா மாறட்டுமா
வா வெட்டுற மிளியில மூட்டுற நெருப்புல குளிரும்
காயட்டுமா
உனக்கும் எனக்கும் மனசு இப்போ
வைக்க பிரியாச்சு
ஒளிவா மறவா பேசி சிரிக்க ஓட
ஓட கரையாச்சு.
மாமன் தரணும் சீரு ரெண்டு மாங்கா தட்டு தோடு நீ சிரிக்கிற தங்க தேரு ஓ தேவை என்ன கேளு வெடல புள்ள நானு ஒரு விவரம் கேட்க ஏ தன்னானே மாமா தள்ளாடும் தண்ணீர் ஏ தாமர
நான் விவரம் கேட்க வேணும். ஏ தாமரை பூ அடி தாமரை புத்திருக்கு அடி தாவணி வாங்கி வரேன்.
தினமும் என்ன துரத்துதையா
உங்க பெருமூச்சு
அத்தி பூத்த மாயம் போல மாமாவும்
உரையாச்சு.
கண்ணே உனக்கு மின்மினி புடிச்சு
கணக்கா மாத்தட்டுமா
விடிகிற மறைக்கும் அடியில சாஞ்சு
இறங்கி கொல்லட்டுமா?
கையில அணைக்கிற போது நீ துள்ளி குதிக்கிற மானு ஆத்துல குளிக்கிற போது நீ ஆள கடிக்கிற மீனு
ஓ இடுப்பு சேல நழுவ நான் எடுத்து எடுத்து தழுவ, ஓ இடுப்பு சேல மழுவ, ஓ எடுத்து சேர்த்து நடுவ அடி தன்னானே தாமரப்பூ அடி
ஏ தன்னானே தள்ளாடும் தண்ணீர்
ஏ தாமரே புத்து இருக்கு அடி தாவணி வாங்கி வாரே.
மாமா ஊரெல்லாம் கூட்டிக்கிட்டு வந்துடுங்க மேளங்கொட்டி ஏ தன்னானே தாமரப்பூ மாமா தள்ளாடும் தண்ணீர் ஏ தாமர புத்திருச்சு மாமா தாவணி வாங்கி வாங்க. அண்ணா என்ன பண்ணிக்கிருக்க?
தங்கச்சி
யார் வந்திருக்கா?
நம்ம இடத்திற்கு நம் இனத்தை சார்ந்தவர் வேடுவர் வந்திருக்கிறார்.
சரி,
எனது அன்பு தங்கச்சியாரே, வேடுவர் இங்க எதுக்கு வந்தாருன்னா மானை தேடி வந்தாராம்.
வேடவர் எங்க வந்திருக்கிறாரு? என்னது மான் இல்லைன்னு சொல்லி போக சொல்ல வேண்டியதானே?
மானை தேடி. நான் சொன்னேன் மானு இல்லை, போயிட்டு போயிட்டு போட்டாசி மாசம் வாங்க பொண்ணு கேட்க மாட்டாப்ல.
வரவேற்பு கொடுத்தீங்களா?
வர இப்ப நம்ம குல பண்பு படி ஆடி பாடி வரப்பு கொடுத்தாச்சுதா. ஆமா ஆமாடா.
நான் கொடுக்கணும் இல்லையா? குல வழக்கப்படி கொடுத்துடலாமா?
என்னடா
குல வழக்கப்படி கொடுத்துடலாமா?
குர்ரா குர்ரா குர்ரா.
உன்னைய முன்னில இதுல வச்சுதான்.
என்னடா பயப்படாத, அண்ணன் இருக்கேன்.
தள்ளிக்க. எங்க அவரு? எங்க அவரு?
இந்த இருக்காரு பாருடா. இந்தா
அவர் தானா?
5 வருஷம் ஆச்சு.
சொல்லவா?
வருக வருக வேடுவரே வருக. வற்றாத வளம் கொழிக்கும் குறிஞ்சி நிலத்திற்கு வருகை தந்த குலவேடுவரே வருக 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 என எனது சார்பாகவும் இந்நாட்டு மக்களின் சார்பாகவும் எனது அண்ணன் சார்பாகவும் எனது தோழி சார்பாகவும் உங்களை வருக வருக என வரவேற்கிறேன். தாங்கள் வந்த காரணம் என்ன என்பதை சற்று விபரமாக எடுத்துச் சொல்லுங்கள்.
கல் தோன்றி மண் தோன்ற காலத்துக்கு முன் தோன்றி மூத்த குடிப்பிறந்த தமிழ் தமிழினம் தமிழ் வளர்ந்ததை சார்ந்த வந்தாரை வருக வருவன வரவேற்று விசரிக்கும் வாய்மை தவறாதிகள் இசை நாடகம் எனும் முத்தமிழுக்கு முதலிடமான குறிஞ்சி கொற்றவன் வளர்த்த கோமகளே என்பது கந்தவேடன். நான் இருக்கும் இடம் வெள்ளிமலை. என் தந்தை சிவவேடன், தாய் பருவதி வெடிச்சி, அண்ணன் கணேசி வேடன் என்று காலையில் எழுந்து காலை கணேசி பெற்றுக் கொண்டு தந்தை ஆசை பெற்று அந்தேன் வேட்டைக்கு கண்டேன் ஒரு மானை கொண்டேன் அதன் மீது காதல் கணதற்கும் இடமில்லை கையால் பிடிக்க அவா. அதன் விளைவாக மானருக்கு நான் செல்ல மான் விரும்போடு தலைப்பட்டது. அதனால் மான் மீது நானோட நானோட மானோட மானோட நானோட எப்படியாக மான் இந்த வனத்துக்கு வந்து புகுந்து விட்டது. தங்கள் அண்ணனும் மானை உள்ளே விட்டு என்னை தடுத்து விட்டார். அந்த மானை அந்த மானை என் மனம் கவர்ந்த மானை பிடிக்க தந்தால் நலமாகும் நயமாகும் என்பதை நலம் விரும்பி கேட்டுக்கொண்டு உடைய மானை நான் எப்படி துரத்தி வந்தேன் என்பதை கூறுகிறேன். நன்றாக கேளுங்கள். அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்போம் உரியர் பிறர்க்கு தெய்வத்தாளாகாதெனினும் முயற்சி தன்மை வருத்த கூலி தரும். ஒன்றே மானென்று கூறினேன், அதை உரிமையோடு உன்னிடத்தில் கேட்கிறேன். ஒன்றே மானென்று கூறினேன், அதை உரிமையோடு உன்னிடத்தில் கேட்கிறேன். அன்பு இதயமானது ஆசை வடிவமானது, அன்பு இதயமானது
வடிவமானே
உலகம் போற்றுகின்ற பெருமையானது. ஒன்றே மானென்று
ஒன்றே குலம் என்று கூறுது.
அதை உரிமையோடு உன்னிடத்தில் கேட்கிறேன். பாவம் ஒன்றும் கண்டறியா எந்த மான் எந்த பணிதனையோ செய்திடாத சொந்தமான்.
பாவம் என்ற வாழ்ந்த என் தெய்யந்தமா இந்த பைரவ இப்ப எங்க இருக்கும் சொந்தமா?
பாவம் ஒன்றும் கண்டறியா எந்த மான் எந்த பணிதனையோ செய்திடாத சொந்தமான். அன்பு இதமான மான் ஆசை வடிவான
அன்பு இதை மானமா, ஆசை வடிவானமா.
சொந்த நிலை மாறி சினை சோலை வந்த மானமா, ஒன்றே மானன் என்று கூறினேன், அதை உரிமையுடன் உன்னிடத்தில் கேட்கிறேன். வெள்ளி மலைக்கு சொந்தக்காரனானமா, இந்த உலகத்திலே நல்ல பெயர் கேளம்மா.